Hi friends, welcome back to Sarbath Kids channel. நான் கார்த்திகா முத்து. இன்னைக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸில் ஒரு சூப்பரான Bread pakoda எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த Bread pakoda ஸ்நாக்ஸை வந்து நீங்கள் ஈவினிங்கில் கொடுக்கலாம், இல்லைன்னா ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பலாங்க. ஸோ டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ ஒரு சூப்பரான Bread pakoda எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Bread pakoda பண்ணுறதுக்கு உள்ளே வந்து ஸ்டஃபிங் வைக்கணுங்க. அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு நாலு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு குக்கரை வச்சுக்கோங்க. அதில் உருளைக்கிழங்கை போட்டுட்டு உருளைக்கிழங்குக்கு தேவையான தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாங்க. இப்போ குக்கர் விசில்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ உருளைக்கிழங்கு வந்து நல்லாவே வெந்திருக்குங்க. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் தோலெல்லாம் உரிச்சிட்டு இந்த மாதிரி மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேனை போட்டுக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகத்தையும் போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது கூடவே பச்சை மிளகாயையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் அரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறம் நம்ம மசிச்சு வச்சிருந்த உருளைக்கிழங்கையும் போட்டுக்கலாங்க. இப்போ மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த உருளைக்கிழங்குல ஒரு அரை ஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி பவுடர், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டு நல்லா அந்த மசாலாலாம் உருளைக்கிழங்குல படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ மசாலாலாம் உருளைக்கிழங்குல நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சுங்க. இது கூடவே லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலையை தூவி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ நமக்கு வந்து இந்த பிரெட்டு உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் சூப்பராக ரெடி ஆயிட்டுங்க. இது ஒரு சைடு இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு நான் இன்னைக்கு மில்க் பிரெட்டை எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த மசாலாவை இந்த ப்ரெட்டில் வந்து நல்லா ஸ்டஃப் பண்ணிக்கணுங்க. இது போல் ஒரு ஒரு ஸ்பூனாக அந்த உருளைக்கிழங்கு மசாலாவை எடுத்து இந்த மாதிரி அந்த ஒரு சைடு ப்ரெட்டில் வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்ருங்க. நம்ம இப்போ ப்ரெட்டில் ஒரு சைடு வந்து உருளைக்கிழங்கு மசாலாவை வச்சுருக்கோங்க. இப்போ இன்னொரு சைடில் வந்து நம்ம எம்டி ப்ரெட்டை வந்து இந்த மாதிரி வச்சுக்கலாங்க. ஸோ இதே மாதிரி நான் ரெண்டு பீஸ் வந்து ப்ரெட்டை வந்து எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த ப்ரெட்டை வந்து உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கிறேன். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும்.
இது ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உள்ளுக்குள்ள இந்த ஸ்டஃபிங் வந்து எல்லோ கலரில் ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு இந்த ப்ரெட்டை வந்து நனைச்சி எடுக்கிறதுக்கு ஒரு பேட்டர் ரெடி பண்ணணுங்க. ஸோ இப்போது ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வந்து கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா வந்து சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஸோ ஒன்று ஒன்றுத்துக்கும் தனித்தனியாக உப்பு போட்டிருக்கோம். ஸோ கொஞ்சம் பார்த்தே போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பச்சு மாவே கன்சிஸ்டன்சிக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ நமக்கு மேல் கோட்டிங்க்கான பேட்டர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நெக்ஸ்ட் அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த ப்ரெட்டை வந்து அந்த கடலை மாவு பேட்டரில் நல்லா டிப் பண்ணி டிப் பண்ணி சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதாங்க. இதே போல் இன்னொரு ப்ரெட்டையும் அந்த கடலை மாவு பேட்டரில் நல்லா டிப் பண்ணிட்டு சூடான எண்ணெயில் போட்டுக்கோங்க. இப்போ இந்த ப்ரெட்டை வந்து நல்லா எல்லா சைடுமே கிறிஸ்பியாக வர்ற வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ bread pakoda வந்து நல்லாவே எண்ணெயில் வெந்துருச்சு. ஸோ நல்லாவே ரெண்டு சைடுமே கோல்டன் கலரில் வந்துருச்சு. ஸோ இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பேலன்ஸ் இருக்கிற ப்ரெட்டையும் அதே மாதிரி கடல மாவில் டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துடலாங்க. இப்போ எல்லா பிரெட் பக்கோடாவையும் இந்த மாதிரி நம்ம பொரிச்சு எடுத்துட்டோங்க. இப்போ வாங்க பிளேட்டிங் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, இன்றைக்கி அட்டகாசமான bread pakoda ஈவினிங் ஸ்நாக்ஸில் செம்மையாக ரெடி ஆகிட்டுங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த bread pakoda கூட இந்த டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குங்க. நீங்களுமே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பசங்களுக்கும் இந்த மாதிரி evening snacks செஞ்சு கொடுத்து அசத்துங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.